வளர்க்கிட்டப்பட்டுள்ளதை மன மகிழ்ோடு ஒன்று கட்சி வரவேற்கிறது ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை படைக்கும் மாணவர்களுக்கு ஆங்கில மொழி வளர்த்தெடுக்க தமிழ்நாடு அரசு மேற்கொண்டுள்ள இந்த திட்டத்தை பாராட்டுகிறேன் அதே வேளையில் ஒன்று முதல் ஐந்தாம் வளர்ப்பு ஐந்து மாணவர்கள் ஐநூறு முறையில் திட்டத்தை விரிவுபடுத்தவும் அரசு ஆலோசிக்க வேண்டியது ரெண்டு உரங்களை உரங்கள் உரங்களை மொத்தமாக சேகரித்து தன்னகத்தை விவசாயிகளில் சிலர் குவித்து கொள்வதாக தகவல் கிடைத்துள்ளது உரத்தட்டுப்பாடு என்று சொல்லி உரங்களை முன்னரே வாங்கி குவிப்பது வேறொரு அமாயத்துக்கே வழிவகுக்கும் அப்படியான சூழல் உருவாகி இருப்பதை அரசு விரைந்து கவனத்திலிருக்க வேண்டும் அதற்காக உரிய நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்துகிறேன் தஞ்சாவூர் பெரியதான் தஞ்சாவூர் திருவாரூர் நாகை சோழ திருவாரூர் நாகை மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் ஒருவை உறுவை பருவ உறுவை பருவ காலம் என்பதால் ஐந்து லட்சத்துக்கு மேலான ஏக் ஏக்கர்களில் சாகுபடி எதிர்பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட நிலையில்தான் உரத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்ற தகவல் வேகமாக தேவையான உரங்கள் வழங்கப்படும் என்பது அகூரன் அரசு உறுதி அளித்துள்ள போதிலும் பயிர் சாகுபடி தொடங்குவதற்கு முன்பாகவே விவசாயிகள் உரங்களை மொத்தமாக வாங்கி குறித்து துளித்து வருவதாக தெரிகிறது இதே அரசு கவனம் படுத்து காலம் தொடங்கியிருக்கிறது சாலை பராமரிப்பு என்பது படு மோசமான நிலையில் இப்போதும் இருப்பது விபத்துகளுக்கு வழிவகுக்கும் குன்றும் குழியுமான சாலைகளில் தேங்கி நிற்கக்கூடிய மழை வளர்நிலை மழை வள்ளலை நிலை விபத்துக்கு மழை வள்ள நேரே விபத்துக்கு முக்கிய காரணியாக அமைந்துவிடக்கூடும் தலைநகர் சென்னை தான் மற்ற நகரங்கள் பெருநகரங்களை விட மோசமான சாலைகளை கொண்டிருக்கிறது ஏற்கனவே டில்லி போன்ற நகரங்களோடு நெரிசலில் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற சென்னைக்கு மோசமான சாலை அமைப்பு காரணத்தால் விபத்தில் அனைத்து நகரங்களையும் போட்டிக்கலத்தில் பெண்ணே தள்ளிவிடும் அபாயம் இருக்கிறது நாடு முழுவதும் இருக்கிற மெட்ரோ ரயில் பணிகள் மேம்பாலப் பணிகள் உள்ளிட்ட பல்வேறு திட்டப்பணிகள் காரணமாக நெடுஞ்சாலைகள் அனைத்துமே து அவசியமாக மழைக்காலமான தற்போது இன்னும் சில இன்னும் சிக்கலான சூழலை பொது போக்குவரத்தில் உண்டாக்கிவிடக்கூடாது சாலைகளில் குவிக்கப்படும் மின்சார வாரிய கைவு குழலைகள் மற்றும் கட்டமான பணிகளின் மிச்சங்கள் மற்றும் எபுத் தோடுகள் அகச்சிடவும் சுண்டு முழியமான சாலைகளை ஒட்டு வேலை செய்யாமல் பேச்சு முழுமையாக அமைக்கவும் அதன் மூலம் விபத்தில்லா பெற்றோர் சென்னையை உருவாக்கவும் அரசை வலியுறுத்துகிறேன் நாலு விருதுநகர் பட்டாசு ஆணைய மத்தியில் அதில் இறந்தவருடைய எண்ணிக்கை ஒன்பதாக உயர்ந்திருக்கிறது அங்கு வேலை நிற்கிறது பட்டாசு ஆலைகள் விபத்து ஏற்படுவது புரியல அடிக்கடி நிகழ்வுதான் உயர்நிலை காப்பாற்றி